சமீபத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா, அவருக்கு வந்து 1.5 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. குழந்தை பேரில் வந்து நான் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பணம் போட போகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன், சூப்பரான ஒரு முடிவு, கண்டிப்பாக நீ வந்து இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணு, பிற்காலத்தில் உன் பொண்ணோட வந்து படிப்புக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி, இதுக்கு என்னென்ன ஆவணம் வேணும் அப்படின்னு அவள் கேட்டப்ப நான் சொன்னேன், குழந்தையோட ஆதார் கார்டு முக்கியம் அப்படின்னு சொன்னேன். என்னது ஆதார் கார்டா, குழந்தை பேரில் நான் ஆதார் கார்டே எடுக்கலையே அப்படின்னு சொன்னான். ஆனால் அப்போ தான் நான் சொன்னேன், போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ நீ போயிட்டு உன்னோட குழந்தை பேரில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, முதல்ல அவங்க உங்ககிட்ட கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் வந்து குழந்தையோட ஆதார் கார்டாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீ அதை எடுத்துடு அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு அவ கேட்டால், அதே மாதிரி குழந்தை பேரில் ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் என்னென்ன அப்படின்றத கேட்டால், அவகிட்ட நான் ஷேர் பண்ணதை இப்போ நான் உங்ககிட்டயும் சொல்லிக்க போகிறேன். இப்போ நீங்கள் வந்து குழந்தை பேரில் ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னாக்க, 5 வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து தனியாக ஒரு ஆதார் கார்டு வந்து கவர்மெண்ட்டில் இஷ்யூ பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்கிற அதை நோட் பண்ணிக்கோங்க. குழந்தையோட பிறப்பு சான்றிதழ். குழந்தை பிறந்த உடனே மருத்துவமனையில் உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டியில் நீங்கள் பதிவு பண்ணி குழந்தை பேரில் பிறப்பு சான்றிதழ் வாங்கியிருக்கணும். வாங்கலைன்னா அதை கண்டிப்பாக உடனே அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. ஸோ குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பெற்றோரில் தாய் அல்லது தந்தை யாராவது ஒருத்தருடைய ஆதார் அட்டை இருந்தால் போதும். இந்த ரெண்டையுமே வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் குழந்தை பேரில் வந்து ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கலாம். இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னாக்கா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இ-சேவை மையம் இல்லைனாக்கா போஸ்ட் ஆஃபீஸ் கூட இதெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் போகலாம், இல்லை இ-சேவை மையத்துலேயும் போயிட்டு குழந்தையோட பிறப்பு சான்றிதழை கொடுத்துடணும். அதே மாதிரி உங்களுடைய ஆதார் அட்டை விவரங்களையும் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லணும். ஸோ அவங்க என்ன பண்ணிப்பாங்க, அந்த பிறப்பு சான்றிதழில் இருக்கிறதுல அடிப்படையாக வச்சு குழந்தை பிறந்த தேதி, குழந்தையோட பேர், அதே மாதிரி பெற்றோருடைய பேர். இப்போ நீங்கள் வந்து அப்பாவோட ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்கனாக்க அப்பா அங்கே கூட போயிருக்கணும். அப்பாவுடைய கைரேகை வந்து அவங்க பதிவாக எடுத்துப்பாங்க. எடுத்து அப்பா ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அப்பாவுடைய முகவரி இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு உங்கள் குழந்தை பேரில் வந்து ஆதார் கார்டுக்கு அவங்க பதிவு பண்ணிடுவாங்க. ஸோ பதிவு பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கனாக்க, உங்கள் குழந்தையோட புகைப்படத்தை எடுப்பாங்க. பொதுவாக 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஆதார் கார்டு எடுக்கும்போது நம்ம பெரியவங்களுக்கு எடுக்கிற மாதிரி கைரேகை, இந்த கண் விழித்திரை ஸ்கேன்லாம் எடுக்க மாட்டாங்க. குழந்தையோட ஃபோட்டோ மட்டும்தான் எடுப்பாங்க. ஆனால் பெற்றோர் யாரை வந்து நம்ம யாருடைய விவரங்களை கொடுத்துருக்கோமோ அவங்களுடைய கைரேகை வந்து அவங்க ஸ்கேன் பண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேலை தான். நீங்கள் போனோடனே இந்த வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியான வேலை. என்ன, உங்கள் குழந்தைய உட்கார வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் காட்ட மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் முடியக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். இதில் வந்து உடனே அவங்க ஆதார் இ-சேவை மையத்தில் உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டையும் வந்து கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மொபைல் நம்பரையும் பதிவுக்காக கொடுத்துருப்பீங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கும் வந்து இந்த மாதிரி இந்த பேரில் வந்து ஆதார் அட்டை வேணும்னு எங்களுக்கு ரெக்வஸ்ட் வந்திருக்கு, நாங்கள் அதை ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜும் கையில் வந்துடும். ஸோ பொதுவாக வந்து UIDAI, அதாவது ஆதார் கார்டு வழங்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அமைப்பு தான் UIDAI. UIDAI என்ன பண்ணுவாங்கனாக்கா, உங்கள் குழந்தையோட பேரில் வந்து ஒரு ஆதார் எண்ணையும் ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு வந்து மெசேஜில் அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பதிவு பண்ணி ஒரு 4-5 நாள் கழித்து நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா உங்கள் குழந்தை பேரில் ஆதார் கார்டு ஜென்ரேட் ஆகிருக்கும். நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா போஸ்ட்லேயே வந்து உங்கள் வீட்டுக்கும் வரும். உங்களுக்கு உடனே வேணும்னா நீங்கள் போய் பிரிண்ட் எடுத்துக்கலாம், இல்லைனா போஸ்ட்டில் வரும், அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு குழந்தை பேரில் ஆதார் கார்டு வந்துருச்சு, அப்புறம் என்ன, உடனே போயிட்டு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் கணக்கை தொடங்கிட வேண்டியது தானே.